புதுக்கோட்டை புதிய பஸ் நிலையத்தில் கட்டிடங்கள் முழுமையாக இடித்து அகற்றப்பட்டன. டவுன் பஸ்கள் நிறுத்தும் இடத்தில் நிழற்குடை வசதி ஏற்படுத்த கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுக்கோட்டை புதிய பஸ் நிலையம் கட்டப்பட்டு சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இந்த கட்டிடத்தில் பெரும்பாலான இடங்களில் விரிசல் ஏற்பட்டு சேதமடைந்தன. இதையடுத்து புதிய பஸ் நிலைய கட்டிடத்தை இடித்து அகற்றிவிட்டு அதே இடத்தில் புதிதாக கட்டிடம் கட்ட மாநகராட்சி நிர்வாகம் முடிவு செய்தது. மேலும் 18 கோடி அளவில் கட்டுமான பணிகள் மேற்கொள்ள தமிழக அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து கடந்த மாதத்தில் இருந்து புதிய பஸ் நிலைய கட்டிடங்களை இடிக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் தற்காலிகமாக பஸ்ஸுகளை இயக்க அருகிலுள்ள அரசு போக்குவரத்து கழக பணிமனை வளாகத்தில் தற்காலிக பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டது. தற்போது இதில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. புதிய பேருந்து நிலைய கட்டிடத்தை படிப்படியாக இடித்து அகற்றும் பணி தொடங்கி நடைபெற்று வந்தது. மேற்கூரையை அகற்றுதல், கட்டிடங்களை இடித்து அகற்றுதல் என பகல் இரவாக பணி நடைபெற்றது. இந்த நிலையில் தற்போது கட்டிடங்கள் அனைத்தும் முழுமையாக இடித்து அகற்றப்பட்டு தரைமட்டமாகின. புதிய பேருந்து நிலையத்தின் முன்பு உள்ள நுழைவாயில் கோபுரம் மட்டும் இடிக்கப்படாது. அதனால் அந்த நுழைவாயில் அப்படியே உள்ளது. அதனை சுற்றியும் பேருந்து நிலையத்தில் இருந்த கட்டிடங்கள் அனைத்தும் இடித்து அகற்றப்பட்டுவிட்டன. கட்டிட இடிபாடுகள் முழுவதுமாக அகற்றப்பட்ட பின் புதிய கட்டிடத்திற்கான கட்டுமான பணிகள் தொடங்கப்படும் என கூறப்படுகிறது. இதற்கிடையில் புதிய பேருந்து நிலையத்தில் டவுன் பேருந்துகள் நிறுத்துமிடத்தில் மேற்கூரை வசதி இல்லாததால் பயணிகள், பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வருகின்றனர். அந்த இடத்தில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் என பலதரப்பட்ட மக்களும் நின்று பயணிப்பதால் வெயிலில் சிரமம் அடைகின்றனர். எனவே அந்த இடத்தில் நிழற்குடை வசதியை ஏற்படுத்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.